ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் டெலிவரி ஆக போகுதுன்றப்போ மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யவே கூடாது. இது ரொம்ப முக்கியமான வீடியோங்க, மறக்காமல் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறை நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்றப்போ நம்ம சேனலில் யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெயின் இல்லாமல் கொஞ்சமாக பெயினில் அழகாக க்யூட்டாக நீங்கள் என்ன குழந்தை நினைக்கிறீங்களோ அந்த குழந்தை பிறக்கணுன்றதுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க. நிச்சயம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ரொம்ப வலி இல்லாமல் சீக்கிரம் அழகாக நார்மல் டெலிவரியில் குழந்தை பிறந்துரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? இப்போது ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படின்றப்ப நீங்கள் ஒரு நைன்த் மந்தில் இருப்பீங்க இல்லையா? நீங்கள் ஒரு எயித் மந்தில் இருக்கீங்கன்னா கூட இதை நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு முதல் முக்கியமான விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது டெலிவரி பேக்கை வந்து ரெடி பண்ணணும். இதை மறக்கவே கூடாது. முக்கியமாக அவசர அவசரமாக டெலிவரி பெயின் வந்த அப்புறம் ரெடி பண்ணுறதோ இல்லை நாளைக்கு டியூ டேட் கொடுத்துருக்கோம் அப்புறம் ரெடி பண்ணுறதோ நம்ம முக்கியமான பொருள்லாம் எடுத்து வைக்க மறந்துடும். அதனால நீங்கள் இப்போயே டெலிவரி பேக் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த டெலிவரி பேக்கில் என்னென்ன பொருள் இருக்கணுன்றது ஒன் பை ஒன்று ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இதுவரையும் எந்த ஹாஸ்பிட்டலில் போய் செக்அப் பார்த்தீங்களோ அந்த ரிப்போர்ட் எல்லாம் கம்ப்ளீட்டடாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு சில பேர் ஃபுல்லாக ப்ரைவேட்டில் பார்த்துட்டு டெலிவரி மட்டும் வந்து கவர்மெண்ட்டில் பார்ப்பாங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் அந்த ரிப்போர்ட் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா டாக்டர் உங்களை பார்க்குறப்போ உங்களுக்கு என்னன்றது அந்த ரிப்போர்ட் பார்த்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ரெண்டாவது, நீங்கள் ரெகுலராக டேப்லெட் எதாவது யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. டேப்லெட் எல்லாத்தையும் சுகர் டேப்லெட், தைராய்டு டேப்லெட்டு, காலைல சாப்பிட்றது, ஃபோலிக், இது எல்லாத்தையும் ப்ராப்பராக எடுத்து பேக்குள்ளே வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து நல்ல ஒரு காட்டன் நைட்டி, ரொம்ப போராக ரொம்ப அடப்பாக இல்லாமல் நல்லா லேஸாக காட்டன் நைட்டி வந்து இப்போலாம் விற்கிறாங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கே விற்கிறாங்க, நூற்றம்பது ரூபாய்க்குலாம் விற்கிறாங்க. அது மாதிரி லேஸாக நைட்டி நல்லா ஜிப்பு தொப்புள் வரையும் வச்ச மாதிரி வாங்கி ஃபீடிங் கொடுக்குறதுக்காக நிறைய பேர் இந்த சைடு ஜிப் வந்து வாங்குவாங்க மார்புக்கு தாண்ட. அது வாங்குறதால ஒரு யூஸும் கிடையாது. நீங்கள் ஃப்ரண்ட் ஜிப்பே வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்கும். என்னுடைய அனுபவமாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி அஞ்சு நைட்டி வாங்கி நல்லா துவைச்சி காய வச்சு மடித்து எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? நல்லா ஒரு காட்டன் புடவை எடுத்து நல்லா ஒரு ஐம்பது கிளாத் மாதிரி கட் பண்ணி பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக நல்லா வெயில துவைச்சி காய வச்சு மடித்து எடுத்து வச்சுக்கணும். இது எதுக்குன்றப்ப குழந்தை பிறந்த பிறகு அவங்க மோஷன் எத்தனை டைம் போகிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக. உடனே டைப்பர் போட்டோன்றப்ப அவங்க எத்தனை டைம் மோஷன் போகிறாங்க நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி காட்டு பீயும் போவாங்க. ஸோ அதனால் ஜாங்கு மாதிரி ஒட்டிக்கும். கந்தன்றப்ப ஈஸியாக துவைச்சி எடுத்துக்கலாம், தொடச்சி எடுத்துக்கலாம். இதையும் எடுத்துக்கணும். உங்களுக்கு நைட்டி சொன்னோன்னா அதே இன்னர் வேர்ஸ் வந்து எடுத்துக்கணும். நம்மளுக்கு வந்து பத்து மாசமாக வந்து ரத்தப்போக்கு ஏற்படாது, மாதவிடாய் வராமல் இருக்கிறதால சேர்ந்து டெலிவரி ஆன உடனே எல்லாமே வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நல்லா நாப்கின் வந்து எடுத்துக்கணும். அந்த நாப்கின் எப்படி இருக்கணும் அப்படின்றப்போ நல்லா இவ்வளோ பேண்டிஸ் மாதிரி போகிற நாப்கினே வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நாப்கின் வந்து ஒரு பத்து வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுவே போதும் தான். அப்புறம் தேவைன்னா அப்புறம் வாங்கி வச்சுக்கலாம். அந்த டைம் போயிட்டு யோசிச்சு வாங்கலாம் முடியாது. சரிங்களா? இதை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், கொஞ்சம் நட்ஸ் எடுத்து பேக்கில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சார்ஜ் ஒயர் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் டெலிவரி ஆனவுடனே யாருக்குன்னா இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்க ஃபோன் நம்பரு அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவை இவ்வளோ தான். ஒரு சீப்பு, அப்புறம் வந்து ஒரு பொட்டு, ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்புறப்போ பேஷண்ட் மாதிரி போகாமல் குழந்தை தூக்கின்னு ஹாப்பியாக போகிறதுக்காக நல்லா உங்களுக்கு என்ன தேவை பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, ஒரு ஃப்ளாஸ்க்கு, ஹாட் வாட்டருக்கு வந்து ஒரு ஃப்ளாஸ்க்கு, மில்க்குக்கு ஒரு ஃப்ளாஸ்க்கு, டெலிவரி ஆன அப்புறம் கோகோனட்டில் குடிக்க சொல்லுவாங்க தண்ணியெல்லாம், அதுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலு, ஜூஸில் குடிக்க சொல்லுவாங்க அதுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலு, ஒரு டம்ளரு, கொஞ்சம் சுகரு, கொஞ்சம் உப்பு, இவ்வளோ தான்.
இதுதான் உங்களுக்கு தேவையான பொருள், சரிங்களா? இவ்வளோ இருந்தாவே போதும். குழந்தைக்குன்றப்போ குழந்தை பிறந்த அப்புறம் பெட்டு, படுக்க வைக்கிறது ஒரு பெட்டு, தூங்குறதுக்கு ஒரு பெட்டு, கை குல்லா, கால் குல்லா, தலைக்கு போடுற குல்லா. வெயில் காலமாக இருந்தால் கூட அவங்க டெலிவரி ஆனால் கருவறையில் ரொம்ப கத கதப்பாக இருப்பாங்க. வெளியே வந்தோடனே அவங்களுக்கு அன்ஈஸியாக இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ கொஞ்ச நாளைக்கு அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ மழை வேறு வந்துட்டு இருக்கு, குழந்தை ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும். இதெல்லாம் டெலிவரி டைமில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் சொன்னேன்னா, இப்போ நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத சொல்கிறேன். முதல் முக்கியமான விஷயம், நிறைய வீடியோஸில் போயிட்டு நார்மல் டெலிவரி எப்படி பண்ணுறாங்க, சி செக்ஷன் எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்க்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப பயமாயிடும். அதே மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும். டெலிவரி பையனை பற்றி பயப்படக்கூடாது. பயந்தீங்கன்றப்ப பிபி லெவலாக ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ அதனால் கூட நம்மளுக்கு வந்து டெலிவரி ஆகாமல் போயிடும், சுகப்பிரசவம் ஆகாமல் போயிடும். அடுத்து வந்து இப்போலேருந்தே ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது இல்லையா? குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்கு வந்து எப்படி பால் கொடுக்கணுன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், எப்போவுமே இப்போலேருந்தே குழந்தைக்கு மேலே ஒரு துணி போட்டு உங்கள் மார்பகத்தை கவர் பண்ணுற மாதிரி ஒரு டவலோ ஒரு ஷாலோ போட்டு கவர் பண்ணி கொடுங்க. ஏன்னா டக்குன்னு குழந்தை எதையே ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா, நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே போகிறீங்க, ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, செக்கப் போகிறீங்க, கோவில் போகிறீங்கன்னா குழந்தை தூக்கின்னு போகிறப்ப அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் அதை பழகலைன்னா குழந்தை டப்பு டப்புன்னு நல்லா ஃப்ரீயாக குடிக்கணும்னு நினைப்பாங்க. வெளியே போய் டக்குன்னு கவர் பண்ணிங்கன்னா அவங்க போட்டுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் எப்போவுமே குழந்தைக்கு வந்து அந்த கவர் பண்ணிக்கோங்க. டெலிவரி ஆன உடனே உங்கள் உங்களுக்கு வந்து சீம்பால் வந்து சுரக்கும். உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆனாலும் நார்மல் டெலிவரி ஆனாலும் இந்த ஃபியூ மினிட்ஸில் சீம்பால் வந்து சுரக்கும். அது கண்டிப்பாக குழந்தைக்கு கொடுக்கணும். அது ரொம்ப சின்ன டாட் டாட்டாக தான் சுரக்கும். அதில் இம்யூனிட்டி பவர் அவ்வளோ இருக்குது. குழந்தைக்கு அவ்வளோ மிகவும் சத்தானது. மறக்காமல் அது குழந்தைக்கு நீங்கள் கொடுக்கணும், சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி டெலிவரி ஆனவுடனே பால் கண்டிப்பாக வராது. கொஞ்சம் நேரம் கழிச்சு, ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு, த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு, ஒரு ஈவினிங் மேலே குழந்தை சப் பண்ணி சப் பண்ணி குடிக்க குடிக்க தான் பால் சுரக அதாவது பெருக ஆரம்பிக்கும். அதனால் டெலிவரி ஆன உடனே பால் வரல, குழந்தை பாலுக்காக அழறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் வந்து, ஒரு சில பேருக்கு சி செக்ஷன் ஆகும். இப்போ நார்மல் டெலிவரி ஆச்சுன்றப்போ பாடி ஆட்டோமேட்டிக்காக வந்து பால் சுரக்க ஆரம்பிச்சிடும். சி செக்ஷன் ஆச்சுன்றப்போ குழந்தை அது மாதிரி எடுக்கிறதால பாடியில் கொஞ்சம் ஆட்டோமேட்டிக் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ குழந்தை உள்ளேருந்து வந்த உடனே வெளியே பசிக்காக அழுவாங்க. உங்களுக்கு ஃபீடிங் பாலும் இல்லை அப்படின்றப்போ உடனே நீங்கள் குழந்தைக்கு வந்து டாக்டரோட அறிவுரை கேட்டு ஃபார்முலா மில்க் கொஞ்சமாக கொடுக்கணும். அவங்கள பட்னியாக போடக்கூடாது. அதுக்கப்புறம் குழந்தை அப்புறம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பால் நல்லா வர ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக அவங்க பால் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ குழந்தைய பட்டினியில் விடாமல் லைட்டாக ஃபார்முலா மில்க் டாக்டரோட அறிவுரை கேட்டு குழந்தை அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்றப்ப கொடுக்கலாம், தவறு கிடையாது. அதுமாதிரி குழந்தை வந்து என்ன எப்படி இருக்காங்க, அவங்க காது, மூக்கு, ஓரம், கழுத்து எல்லாம் ப்ராப்பராக இருக்கா, பிறப்புறுப்புலாம் ப்ராப்பராக இருக்கா, ஏதாச்சும் எங்கேயும் ஹோல் மாதிரி இருக்கா, எங்கேயாச்சும் எதுனா அதிகமாக செதை வளர்ந்த மாதிரி இருக்கா அப்படின்றத குழந்தை பிறந்தோடனே ப்ராப்பராக செக் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி குழந்தை வந்து மஞ்சள் காமாலை டெஸ்ட்டு, அந்த எல்லா டெஸ்ட்டும் எடுப்பாங்க, அதெல்லாம் ப்ராப்பராக இருக்கான்றதை நீங்கள் கவனித்து பார்க்கணும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலோ நார்மல் டெலிவரி பண்ணியிருந்தாலோ உங்கள் உடம்புல என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்குது, உங்களுக்கு ஹெல்த் எது மாதிரி இருக்குது, எங்கே வலிக்குது எங்கே வலிக்கலதுன்றதை நீங்கள் கிளியராக டாக்டர்கிட்ட அப்பயே சொல்லி தெரிஞ்சிடணும். அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்து வந்து நீங்கள் குழந்தை பிறந்தோடனே குழந்தையோட தொப்புள் ஒன்பதாவது நாளில் கொட்டும், இல்லை பதினோராவது நாளில் கொட்டும். அதனால் குழந்தை தொப்புள் ஆறுறதுக்காக ஒரு கிளிப் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த தொ அந்த தொப்புள் கொடி கொட்டின உடனே குழந்தையோட தொப்புள் வந்து தண்ணி பட்டுச்சுன்னா புண்ணு மாதிரி ஆகிடும். நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து போகிறப்பே அந்த தொப்புள் காயறதுக்காக ஒரு க்ரீம் கொடுப்பாங்க. அந்த க்ரீம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அந்த க்ரீம் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. எனக்கு பேர் தெரியல, மறந்துட்டேன். அது உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் நார்மல் டெலிவரி பண்ணாலும் அந்த இடத்துக்கு கிழிப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஆறி போயிடும். அந்த க்ரீம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க.
அப்புறம் பா குழந்தை பால் குடிச்சு சப்பி சப்பி குடிச்சு ஒரு சில பேருக்கு வந்து மார்பகம்லாம் வீங்கி போயிடும், வெடிச்சு போயிடும். அது மாதிரி இருக்கிறப்ப மார்பகத்தை சுற்றி ஆயில்மெண்ட் பண்ணுற ஒரு க்ரீமும் இருக்குது. அந்த க்ரீமும் மறக்காமல் வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும், நல்லா ஷேர் பண்ணுறாங்க, சரிங்களா? குழந்தை பிறந்துட்டாங்க இல்லையா, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பேபி ரப் தைலம் இருக்கணும், அப்புறம் நேசிவியன் ட்ராப்ஸ் இருக்கணும், சளி மருந்து இருக்கணும், பேராசிட்டமால் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபீவர் வருதுன்றப்ப டாக்டர் கிட்ட தான் போய் கே காட்டி கூப்பிடணும், காட்டிக்கணும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அடுத்தடுத்து வருதுன்றப்போ இதெல்லாம் உங்கள் வீட்டில் ரெடியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு குழந்தைக்கு கோல்டெல்லாம் வருதுன்னா நெஞ்சுக்கு சின்ன குழந்தையா இருந்தால் கூட குழந்தைய கவனிச்சுட்டே இருக்கணும். குழந்தை பரபரன்னு எப்படி எப்படி மூச்சு விட்றாங்க, எப்படி மோஷன் போகிறாங்க, எப்படி தூங்குறாங்கன்றதை கவனிச்சுட்டே இருக்கணும். குழந்தைய பால் கொடுக்க போகிறீங்கன்றப்ப நல்லா தூக்கி உங்களை பீஸு உங்களுடைய லெஃப்ட் கை மேலே தலையை வச்சு லெஃப்ட் தலையை நல்லா உள்ளங்கையில் பிடிச்சி காலை பிடிச்சி அழகாக தூக்கி கம்ஃபர்டபுளாக கொடுக்கணும். அழுத்தியோ உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி கொடுக்கணும். படுத்துகிட்டே பால் கொடுக்கலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. நான் என் ரெண்டு பாப்பாக்கும் படுத்துகிட்டே தான் பால் கொடுத்தேன். எனக்கு தெரியும் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு பாப்பா ஸ்டார்டிங் பால் கொடுக்குற குடிக்கிறப்ப வராது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு நிறைய பால் நல்லா ஃபாஸ்ட்டாக வரும். அந்த டைம் நம்ம படுத்து கொடுத்துணுன்றப்போ குழந்தைக்கு போய் அடிச்சுன்னு புறையேறிடும். ஸோ அதனால் குழந்தை ஃபாஸ்ட்டாக பால் வருது இல்லையா, அதனால் மார்பகத்தை சிசர் ஷேப்பு ரெட்டலை சிம்பிள் இருக்கு இல்லையா, அது மாதிரி சிசர் ஷேப்பில் வச்சு மார்பகத்தை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அழுத்தி அழுத்தி பாலை ஃபஸ்ட்டு அப்படியே அழுத்தணும் கொடுக்கணும், அழுத்தணும் கொடுக்கணும், அழுத்தணும். நம்ம கண்ட்ரோல் இருக்கணும். மார்பகம் படுத்துன்னு பால் கொடுத்தா கூட சரிங்களா, கொடுக்கலாம், தவறு கிடையாது. நம்ம கண்ட்ரோல் இருக்கணும். அதிகமாக வரப்போ குழந்தைக்கு போகிற இடம் நம்ம கவனமாக பார்த்து கொடுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி குழந்தை கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து பால் கொடுத்துட்டே இருக்கணும். குழந்தை யூரின் போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி குழந்தை மோஷன் போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் பண்ணாங்கன்னா குழந்தை நார்மலாக இருக்காங்கன்னு அர்த்தம். குழந்தை பிறந்த உடனே குழந்தை நார்மலாக இருக்காங்களா அப்நார்மலாக இருக்காங்கன்றது நம்மளுக்கே கிளியராக தெரிய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? குழந்தை பிறந்த உடனே கொஞ்ச நாள் கழிச்சு தோல் உரியும், இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்குமே. இதெல்லாம் நார்மல் தான், பயப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் டெலிவரி ஆன உடனே ஃபுட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். காற்று படுற இடத்துக்கு போகக்கூடாது. அதை காதில் சில்லுன்னு காற்று படுற மாதிரி இருக்கக்கூடாது. ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணக்கூடாது. ஆயிலான ஃபுட்டு, எண்ணெய் அதிகமாக இருக்கிற ஃபுட்டெலாம் எடுத்துக்கூடாது. கீரைகள் எடுத்துக்கணும். முக்கியமாக நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்றப்போ நல்லா தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு மீன் நிறைய எடுத்துக்கணும், முட்டை எடுத்துக்கணும். வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட் இதெல்லாம் எடுத்துக்கணும். இதெல்லாம் சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லது. நீங்கள் பால் கொடுக்க போகிறீங்க, ஒன்ஸ் ஒரு ஒரு டைம் பால் கொடுக்க போகிறப்போ மார்பகத்தை நல்லா தொடச்சி வைப்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. எப்பவுமே மார்பகத்தை துடைக்கணும். குழந்தைக்கு ட்ரெஸ் போடுறது கூட கொக்கி மாட்டுற மாதிரியோ பட்டன் போடுற மாதிரியோ இல்லாமல் நாட்டில் கட்டுற மாதிரி ட்ரெஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா மைல்டு கலர் ட்ரெஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. டார்க் கலர் இல்லாமல் எதனா பூச்சி ஏறுது, குழந்தைய சுற்றி நோட் பண்ணினே இருக்கணும். அவங்க அழறாங்க அப்படின்றப்போ எந்த காரணத்துக்காக அழறாங்க, பால் கொடுக்காம போகிறாங்கன்னா என்ன காரணத்துக்காக பால் குடிக்க போகிறாங்கன்னு தனித்தனி வீடியோ அப்லோட் பண்ணி போட்டிருக்கேன். என் குழந்தை குளிப்பாட்டின வீடியோ அப்லோட் பண்ணி போட்டிருக்கேன். வேணுன்றவங்க போய் பாருங்கள், உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். ஸோ குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கிற வரையும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா அதை பார்க்கறது பெரிய போராட்டமாக இருக்கும். ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை, தெரிஞ்சிக்கிச்சுன்றப்போ அது ரொம்ப ஈஸி தான். நம்ம சேனல் அதுக்கான எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து டெலிவரி ஆன பிறகு ஏதாச்சும் உடம்புல வந்து அப்நார்மலாக தெரியுதுன்றப்போ அதை மென்ஷன் பண்ணி வச்சு டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும், என்ன மாதிரி இது மாதிரிலாம் இருக்குது, நார்மலாக இல்லையா. அப்புறம் டெலிவரி ஆன பிறகு கொஞ்ச நாள் கேப் விடணும், ரெஸ்ட்டு விட்டு அதுக்கப்புறம் கணவன் மனைவி உறவில் ஈடுபடணும். ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் நார்மல் டெலிவரி பண்ணியிருந்தாலும் ஒரு கேப்ன்றது பர்டிகுலராக இருக்கணும். அது எவ்வளோ கேப்பு என்னன்றது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வேளை குழந்தை வந்து நார்மல் டெலிவரி ஆகிட்டாங்க அப்படின்றப்போ குழந்தை வந்து வெயிட் எவ்வளோ இருக்காங்க, குழந்தையோட வெயிட் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரெடியூஸ் ஆகும் கொஞ்ச நாள். அப்புறம் அப்புறம் குழந்தையோட ஒரு த்ரீ மந்த் தான் ஆகுது அப்படின்ட்டு குழந்தை வந்து ஒரு லாஸ்ட் டெலிவரியான ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து குழந்தையோட வெயிட் ரொம்ப லாஸ் ஆவாங்க. அப்புறம் தான் பாப்பாவோட வெயிட் வந்து நல்லா கெயின் ஆகும். நல்லா ஹாட் வாட்டர் பாத் பண்ணுறப்போ, நீங்கள் நல்லா சத்தான பொருள் சாப்பிட்றப்போ ஆட்டோமேட்டிக் குழந்தையோட வெயிட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் குழந்தை பிறக்கிறதால ரொம்ப டிப்ரெஷனெல்லாம் ஆகாதீங்க. என்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் பார்க்குறீங்கன்றப்ப மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.